இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டுடைய இருபத்தி நான்காவது மாநாடு madurai யில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாம் தேதி அன்று துவங்கிய இந்த மாநாடு நாளை ஏப்ரல் ஆறு அன்று பிரம்மாண்டமான பேரணியோடு முடிவடைகிறது. இந்தியாவில் இன்றைக்கு உழைப்பாளி மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகள் மட்டுமல்ல, நாட்டிற்கே விரோதமாக அமையக்கூடிய, நாட்டு மக்களுடைய ஒற்றுமையை மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்கக்கூடிய வகுப்புவாத வெறித்தனத்தை எதிர்த்து போராடுவதற்கு நாட்டு மக்களை ஒன்றுபடுத்துவதற்கான திட்டங்களை உருவாக்கக்கூடியதாக இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. உழைப்பாளி மக்கள், அது தொழிலாளர்களாக இருந்தாலும் அது இதர பகுதி உழைப்பாளி மக்கள், விவசாயிகள் என்று இருந்தாலும் கூட அவர்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய கொடூரமான ஏற்றத்தாழ்வுகளுக்கு முடிவு கண்டு ஒரு சுரண்டலற்ற புதிய இந்தியாவை உருவாக்குவது என்ற இலக்கை நோக்கி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அப்படிப்பட்ட கட்சியினுடைய இந்த மாநாடு india முழுதும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து சவால்களையும் சந்திக்கக்கூடிய முறையில் மக்களை ஒன்று திரட்டுவது, உழைப்பாளி மக்களுடைய ஒற்றுமையை திரட்டுவது, அது இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய வகுப்புவாத சக்திகளை எதிர்த்து போராடுவது என்பதும், உலகம் முழுதும் இருக்கக்கூடிய போராடக்கூடிய மக்களுக்கு நேற்றைய தினம் நிறைவேற்றப்பட்ட ஒரு தீர்மானம் பாலஸ்தீன மக்களுடைய விடுதலை போராட்டத்தோடு சம்பந்தப்பட்டது. பாலஸ்தீன மக்களை கொன்று அந்த காசா பகுதியை மீண்டெடுத்து அது வியாபார தலமாக மாற்றுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதியும் இஸ்ரேலுடைய ஜனாதிபதியும் கூட்டாக எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எதிராக இந்த மாநாடு குரல் கொடுத்த போது அது india முழுதும் இருக்கக்கூடிய முற்போக்கு எண்ணம் கொண்ட மக்கள், துரதிருஷ்டவசமாக நம்முடைய ஆட்சியாளர்கள் இன்றைக்கு காசாவிற்கு நடக்கக்கூடிய படுகொலைகளை எதிர்த்து பேசுவதற்கு தயாராக இல்லை. அமெரிக்க ஏகாதிபத்தியம் india உட்பட இருக்கக்கூடிய மூன்றாவது உலக நாடுகளை எதிர்த்து தாக்குதல் நடத்துகிற போது அதை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கோ இன்றைக்கு புதிய காப்பு வரிகளை போடுவது என்று ட்ரம்ப் அரசாங்கம் முடிவெடுத்த போது அதற்கு எதிராக அவருடைய கூட்டாளிகள் உட்பட குரல் எழுப்புகிற போது துரதிருஷ்டவசமாக இந்தியாவிலிருந்து சொல்ல போனால் வெட்கக்கேடான முறையில் இந்திய ஆட்சியாளர்கள் அதற்கு அடிபணிந்து நிற்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். இப்படி எல்லா பகுதியான அனைத்து பகுதி மக்களுடைய சர்வதேச தேசிய நிகழ்வுகளில் ஒரு ஒன்றுபட்ட போராட்டத்திற்கான சூழலை உருவாக்குவதற்கு குறிப்பாக இடதுசாரி கருத்துக்களுடைய ஒற்றுமை, அதற்கு மேலாக வகுப்புவாதத்திற்கு எதிராக இடதுசாரி ஜனநாயக மதசார்பற்ற சக்திகளை ஒன்றுபடுத்துவதற்கான வழிமுறைகளை இந்த மாநாடு விவாதித்து முடிவுகளை எடுக்கிறது. நாளைய தினம் அதனுடைய இறுதி முடிவுகள் பொதுமக்களுக்கு அந்த பொது மாநாட்டில் தெரிவிக்கப்பட உள்ளது.